வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குருமணிகண்டன். இந்த வீடியோவில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட் பற்றி பேச போகிறோம். அதாவது மைண்ட், மனசு. ஓகே, ஸோ ரெண்டு பேர் என்னோடய லாஸ்ட் வீடியோவில் வந்து கொஸ்டின் பண்ணியிருந்தாங்க, மைண்டை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் சொல்கிற விஷயம்லாம் நிறைய புரியுது, இருந்தாலும் மைண்ட் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை வந்து நம்ம செய்யணும். ஒரு ஒரு பைக் மெக்கானிக்னால் பைக்கை ரிப்பேர் பண்ணணுன்னா பைக்கை பற்றி தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஸோ நீங்கள் மைண்டை கண்ட்ரோல் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு மைண்டுனா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும், ப்ளஸ் நீங்கள் யாருன்னு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். Okay, so if you think you are the mind, you cannot do anything. Okay, மைண்டுன்றது ஒரு தனியான ஒரு பொருள். பைக்கை வந்து தனியாக பைக் இருந்தால் பைக்கை நான் ரிப்பேர் பண்ணலாம். நானே பைக்காக இருந்தால் நான் எப்படி என்ன ரிப்ளே ரிப்பேர் பண்ணிக்க முடியும்? கரெக்டாக? ஸோ இதுலேருந்தே ஒன்று நல்லா புரியும், மைண்டை நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா மைண்டு நம்ம இல்லை, அது தனியாக வேறு ஒரு பொருளாக இருக்குதுன்றதை அதுலேருந்து புரிஞ்சுக்கலாம். Okay, so so what is mind? மைண்ட்னா என்ன அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு உயிர்னா என்ன? ஓகே, சோல் அப்படின்னா என்ன? சோலை யாராக பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஓகே, பார்க்க முடியாது தானே. ஆனால் உயிர்னு ஒன்று இருக்குன்றது எல்லோரும் நம்புகிறோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி மைண்டுன்னு ஒன்று இருக்குதுன்றது எல்லாத்தையும் எல்லோரும் நம்புகிறோம். சயின்டிஃபிக்காகவும் இட்ஸ் எல்லாருமே நம்புகிறாங்க. ஓகே, சயின்டிஃபிக்காகவும் இது சொல்கிறாங்க, மைண்டுன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு எத்தனை பார்ட்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் இருக்குது மைண்டுக்கு. ஓகே, ஸோ நான் ரொம்ப டீப்பாக ஸ்பிரிச்சுவலாலாம் பேசலை இதில். ஓகே, ரொம்ப புரியறதுக்கு ஈஸியாக பேசுகிறேன். ஓகே, பட் மைண்டில் நாலு பார்ட் இருக்குது, சித்தி சித்தி புத்தி அகங்காரம் மனசு அப்படின்னு நாலு இருக்குது. பட் இதை நான் டீப்பாக போகலை. எப்படி மைண்ட் மைண்ட்னா என்ன, நம்ம யார் அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மைண்டாகவே வாழ்ந்துட்டுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, நம்ம மைண்டாக வாழ்ந்தோம்னா அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஆக்சுவலாக நம்ம வெறும் மைண்டாக மட்டும்தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால தான் வந்து நம்மளுக்கு இவ்வளோ சஃபரிங், இவ்வளோ ப்ராப்ளம்ஸ். ஓகே, அதனால தான் அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு நம்ம துடிக்கிறோம். ஓகே, இப்போது எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு வீ ஒரு குடும்பம் இருக்குது. ஓகே, ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்க. ஓகே, நான் அப்படி என்னோட சேர்த்து ஒரு மூணு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் நான் மூணு, என்னோட சேர்ந்து மூணு ப பீப்புள், மூணு பர்சன் வீட்டில் இருக்காங்கன்னு இல்லை, அர்த்தம் கிடையாது. என் மைண்ட் இருக்குது, என் மைண்டு கூட இன்னொரு மூணு மைண்ட் இருக்குது. ஓகே, என் மைண்டே குரங்கு. ஓகே, அதே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இன்னும் ஒரு மூணு குரங்கு வீட்டில் இருக்குது. இந்த மூணு குரங்கு கூட இந்த குரங்கு சேர்ந்தா என்ன ஆகும்? ஓகே, அதுதான் இப்போ எல்லா ஃபேமிலியாக இருக்கட்டும், இல்லை ஆஃபீஸாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் எல்லா இடத்துலையும் இதான் நடக்குது. ஓகே, ஏன்னா குரங்கும் குரங்கும் ஒத்து போகவே போகாது. ஓகே, ஸோ அட்லீஸ்ட் மற்ற குரங்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம குரங்கு நம்ம இது பண்ணல. குரங்கு வச்சு இதை காட்டுறவங்க அந்த குரங்கு எல்லா குரங்கையும் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் அவங்க பழக்கின குரங்கை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும், கரெக்டாக? ஸோ அதே மாதிரி நம்ம மைண்டை நம்ம பழக்கப்படுத்தணும் ஃபஸ்ட்டு. ஸோ அதை பழக்கப்படுத்தணும்னா ஃபஸ்ட்டு அது மைண்டு நம்ம இல்லை அப்படின்றத முதல்ல புரிஞ்சிக்கணும். ஓகே, நம்ம சோல் அப்படின்னு இருக்கணும். ஓகே, சோலாக நம்ம ஆக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஓகே புரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம நம்ம சோலுன்னா நம்ம மட்டும் சோலு, மற்றவங்களாம் மைண்டு அப்படி இல்லை.
They're all acting as mind, even we are acting as mind, but அவங்களும் சோல் தான், நானும் சோல் தான். ஓகே, சோல்ன்றது ஒரு பாவப்பட்ட ஒரு ஜென்மம். ஓகே, பவர்ஃபுல், பாவப்பட்ட கடவுள்னு வச்சுக்கலாம். ஓகே, கடவுள் ஒரு இடத்துல போட்டு அது இப்போ ஒரு ஒரு கண்ணாடி இருக்கு இல்லையா, க்ளீனாக இருந்ததுன்னா அது என்ன, அதில் இருக்கிற எல்லாமே கரெக்டாக ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஓகே, அது மேலே ஃபுல்லாக அழுக்கு போட்டோன்னா என்ன ஆகும்? அந்த அழுக்கு தான் வந்து மைண்ட். ஓகே, அந்த அழுக்கு தான் மைண்ட். ஓகே, மைண்டுன்னு ஒன்று கிடையவே கிடையாது, அது படிஞ்சிருக்கு, அவ்வளோதான். ஓகே, தொடச்சி க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அங்கே சோல் மட்டும்தான் தெரியும். ஓகே, மைண்டு தெரியாது. ஓகே, ஸோ அதுதான் வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. ஓகே, ஸோ நான் பாயிண்ட்ஸ் எழுதி வச்சுருக்கேன். ஏன்னா நான் நிறைய டைம் வந்து நிறைய அனலைஸ் பண்ணி திங்க் பண்ணி வைக்கிறேன் பேசணுன்ட்டு, நான் மறந்துடுறேன். அதனால் கொஞ்சம் எழுதி வச்சு நான் பேசலான்னு இந்த தடவை எழுதி வச்சுருக்கேன். ஸோ அப்பப்போ கீழே பார்த்துக்குவேன். அதனால் இதுவாக நினச்சிக்காதீங்க, இந்த மு க ஸ்டாலின் பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்காதீங்க. Okay, so we are living with minds and living as minds, that is a problem. Okay, so இப்போ நான் வந்து சோலாக வாழறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஓகே, மைண்டாக வாழாமல், அதாவது இப்போ நான் வந்து மைண்ட் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா மைண்டை தனியாக வச்சு அதை அப்சர்வ் பண்ண கற்றுக்கணும். அதுதான் ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ வள வளன்னு பேசிட்டே இருக்கும் இல்லை, கரெக்டாக ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கும், நெகட்டிவாக தான் மோஸ்ட் மோஸ்ட்லி நெகட்டிவாக தான் சொல்லிகிட்டு இருக்கும் உங்களோட மெமரிக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அது சொல்லும் போதே வந்து நீங்கள் அதை தனியாக வச்சு பார்க்க ஆரம்பிக்கணும். இது ஏதோ சொல்லுது இப்படி இந்த பக்கம் நில் தள்ளி நின்று பேசுப்பா அப்படின்ற மாதிரி, தள்ளி நின்று சொல்லுப்பா அப்படின்ற மாதிரி அவரை மைண்டை தனியாக நிற்க வச்சு பேச விட்டு நீங்கள் கேளுங்க. வள வளன்னு பேசிகிட்டு இருக்கு, இது ஒழுங்காக பேசுதா, இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா, இது சொல்கிறதுல ஏதாவது அப்படின்னு சொல்லி வேணுன்றதை எடுத்துக்கிட்டு வேணான்றதை விட்டுருங்க. ஓகே, அதுக்கிட்ட கம் ஆர்கியூவே இப்போ ஃபூல், don't argue with ஃபூல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த ஃபூல் கிட்ட ஆர்கியூ பண்ணாதீங்க. ஓகே, ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா முடிஞ்சது கதை. ஓகே, அப்படியாப்பா, சரிப்பா, ம் கரெக்டு கரெக்டு மிரட்டு மிரட்டுன்ற மாதிரி பேசிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு உள்ள ஒரு இன்டெலெக்ட் பேசிகிட்டு இருக்கும். ஓகே, சோல் வந்து இன்டெலெக்ட் மூலியமாக தான் பேசும். ஓகே, அந்த இன்டெலெக்ட் மூலியமாக பேசுதில்ல, இப்போ ரெண்டு ஆர்கியூமெண்ட் நடக்கும்ல, மைண்டு கூட இன்னொன்று பேசிகிட்டே இருக்கும்ல, இது பண்ணலான்னு அது பண்ணக்கூடாதுன்னு. அந்த இன்டெலெக்ட்னால இன்டெலெக்ட்டும் மைண்டுக்கும் நடுவில் தான் அந்த பேச்சுவார்த்தை வந்து எப்பவுமே நடந்துகிட்டே இருக்கும். மைண்ட் எது எதை வச்சு வேலை செய்யுதுன்னா நம்மளோட மெமரிஸ், இந்த லைஃப் மெமரி, பாஸ்ட் லைஃப் மெமரியும் வச்சு வேலை செய்யுது. இன்டெலெக்ட்டும் இன்டெலெக்ட்டும் பாஸ்ட் லைஃப்லேருந்து கேதர் ஆகிருக்கும் அதோட நாலேஜும், but that's coming from the soul. Okay, soul மூலிமா வரதுனால தான் அது எப்பவுமே நல்ல விஷயத்தையே சொல்லிகிட்டு இருக்கும். உனக்கு உனக்கு எது தேவை, உனக்கு இது ஒத்துக்கும் ஒத்துக்காது, உனக்கு இது சரிப்பட்டு வரும் சரிப்பட்டு வராதுன்னு சொல்கிறது எல்லாம் வந்து intellect. Okay, it's talking through the sorry soul talking through the intellect. Okay, ஸோ இப்போ எல்லா மனுஷங்களையுமே வந்து நம்ம மைண்டாக பார்க்க ப்ராக்டிஸ் பண்ணுவோம். Okay, first including you. Okay, so இது மைண்டு தனியாக பேசுது, இதை தனியாக நிற்க வச்சு பே கேட்போம், ஒத்து வருதா வச்சுக்கலாம், இல்லைன்னா அது அது பாட்டு பேசிகிட்டு இருக்கட்டும், நீ பாட்டு உன் வேலையை பாருன்ற மாதிரி போயிட்டே இருக்கணும். அதே மாதிரி மற்ற மனுஷங்களையும் அதே மாதிரி ஹேண்டில் பண்ணணும். என்ன பிரச்சனைனா மற்ற மனுஷங்களை, அதாவது க்ளோஸ் ரிலேட்டிவாக இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் வந்து இந்த டிட்டாச்மெண்ட்ன்ற வேர்ட் இதெல்லாம் வந்ததே. ஓகே, எல்லாரையும் டிட்டாச் பண்ணி தனித்தனியாக இருந்தால் தான் இப்போ முடிஞ்ச அளவுக்கு அந்த மைண்டை நம்ம மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பட் அது அது எல்லாராலையும் முடியாது இல்லையா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு try to see everybody as a mind. Okay, I mean சோலாக தான் பார்க்கணும். சோலாக பார்த்தோன்னா அவங்கள you will start loving everyone. Okay, மைண்டாக பார்க்க ஆரம்பிச்சோன்னா அந்த மைண்டுக்கு நம்ம மைண்டாக தான் ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. நம்ம என்ன பண்ணுவோம், மைண்டாக பார்த்து ரெஸ்பாண்ட் பண்ணாமல் ட்ரை பண்ண இருக்க ட்ரை பண்ணலாம். ஓகே, ஆனால் ரெஸ்பாண்ட் பண்ணணும்னு நினச்சிட்டோன்னா you cannot respond as a soul. Okay, நீ சோலாக ரெஸ்பாண்ட் பண்ண முடியாது. ஐயோ நான் சோல், இது பாவம் மைண்டு, இதுக்கிட்ட போய், because soul cannot express. Okay, இன்டெலெக்டும் cannot express. Okay, intellect தான் பேசும்போது தான் உன் மைண்டு தான் அங்கே குறுக்க வந்துடும். ஓகே, இன்டெலெக்ட் சொல்லணும், இப்போ பாவம் பா, அது பாவம் பட்ட ஜென்மம் பா, அது ஏதோ தெரியாமல் பேசுது, அது மைண்ட் அது என்ன பண்ணும் அப்படின்னு இன்டெலெக்ட் சொல்லும் நீ ப்ராக்டிஸ் பண்ணும்போது. ஆனால் இன்டெலெக்ட் அதை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது குறுக்கு பூந்து மைண்ட் என்ன பண்ணணும், ஏய் ஐயா யார்கிட்ட பேசுகிற அப்படின்னு அது பேசிடும். ஓகே, அங்கே வந்து ரெண்டு பேரும் சண்டையை முடியை பிடிச்சி மண்டையை பிடிச்சிட்டு அடிச்சுப்பாங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி. ஸோ ப்ராக்டிஸ் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகே, ஸோ ப்ராக்டிஸ் பண்ண பண்ண முதல்ல அந்த ஆத்ம விசாரணைன்னு சொல்கிறது வந்து நான் யாருன்றதை முதல்ல நீங்கள் முதல்ல விசாரிச்சுட்டே இருக்கணும். ஏன் நான் மைண்டா இல்லை சோலா? ஓகே, நான் யார், நான் பேசுகிறத யார் பேசுகிறா, இது ரெண்டு பேர் பேசுகிறாங்களா, யார் யார் பேசுகிறா, இதெல்லாம் நீங்கள் அப்பப்போ யோசிச்சுட்டே இருக்கணும். ஏன் இதெல்லாம் நடக்குது? நீங்கள் ப படம் பார்த்துட்டு பாட்டு கேட்டுட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் திங்க் பண்ண முடியாது. ஓகே, எப்போ பார்த்தாலும் பணத்தை பற்றியோ இல்லை ஜாலியாக கும்மி அடிக்கிறத பற்றியோ ஃப்ரெண்ட்ஸும் கூட அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு இதெல்லாம் திங்க் பண்ண டைம் கிடைக்காது. Okay, so you have to sit quietly alone and start thinking about your life and who are you, who you are think பண்ண ஆரம்பித்தா தான் இது இதுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ நீங்கள் யாருன்னு உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிச்சுன்னா மற்றவங்க யாருன்ற ஆன்சர் உங்களுக்கு கிடச்சிரும். ஓகே, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மூவ் பண்ணலாம். சரி, ஓகே, நான் அடுத்த பாயிண்ட் கொஞ்சம் பார்த்துக்கிறேன். ஸோ இப்போ ஈகோ, இப்போ மைண்டை வந்து கிளியராக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். I love this shirt அப்படின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வேர்ட் சொல்கிறேன், I love this shirt. ஐன்றது தான் ஈகோ. ஓகே, அதுதான் என்னது அகங்காரம்னு சொல்லுவாங்க. ஓகே, அகங்காரம், எவ்வளோ அகங்காரம் இருக்குது பாரு இவனுக்குன்னு சொல்லுவாங்க, எவ்வளோ ஈகோயிஸ்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈகோனா ஈகோனா என்னென்னு நிறைய பேருக்கு புரியறதில்லை. ஈகோனா திமிரா பேசினா தான் ஈகோ. நானுன்ற வார்த்தையை நம்ம எப்போ மைண்டாக நினச்சி சொல்லிட்டோமோ அப்போவே வந்து அது ஈகோன்னு அர்த்தம். ஓகே, நான், எனக்கு, என்னுடைய, என்னோட குழந்தை, என்னோட ஸ்டூடெண்ட், என்னோட ஃபேமிலி இப்படின்லாம் சொல்லும்போதே வந்து அங்கே ஈகோ வந்து இருக்குது. ஓகே, நான் சொல்லும்போது ஐ ஈகோ. ஓகே, லவ், லவ்ன்றது feeling. Feeling also comes from the what is the mind. Okay, so சோலுக்கு ஃபீலிங்லாம் கிடையாது. ஓகே, அது சும்மா ஜடம் மாதிரி தான் கிடக்கும் soul. Okay, but it's very powerful God. Okay, காட்னாலே ஆக்சுவலாக ஜடம் தான் ஆக்சுவலாக சொன்னால். ஆனால் அதெல்லாம் சொன்னால் எல்லோரும் கோ கோவப்படுறீங்க. But it's powerful. It is the creator and the creation. It's very powerful, but it's a jadam. It cannot do anything. It cannot act on its own. அதில் இங்கே மைண்ட் வந்து ஓ ஓவர்டேக் பண்ணிட்டு தான் இவ்வளோ ப்ராப்ளம் நடக்குது. Okay, so I love this ஷர்ட்னும் போது நான்றது ஈகோ, லவ்ன்றது ஃபீலிங், அதுவும் மைண்ட்லேருந்து தான் வருது. திஸ் ஷர்ட்டுன்றது என்னது? மெமரி. ஓகே, ஒரு ஷர்ட்டுன்றது ஒரு மெமரியாக தான் நம்ம மைண்டில் இருக்குது. ஸோ அதனால நான் இந்த இந்த வேர்டை சொல்கிறேன். ஸோ இது வந்து மைண்டு சொல்லுது. ஓகே, ஸோ இதுதான் மைண்ட். எது பேசினாலும் வந்து மைண்டு தான் அங்கே நிற்குது. ஏன்னா எப்போவுமே நம்ம ஒரு இதை ஆரம்பிக்கும் போதே நான் ஆரம்பிப்போம், இல்லை நீன்னு ஆரம்பிப்போம், இல்லை அவன் அவள்னு ஆரம்பிப்போம். அது எல்லாமே ஈகோ. ஓகே, இப்போ நான் சொன்னால் தான் ஈகோ இல்லை, அவன்னு சொன்னால் ஈகோ, அவங்களோட ஈகோ. ஓகே, ஸோ அதை நீ மைண்டில் மெமரியாக ஏற்றி வச்சுருக்க. ஓகே, இதெல்லாம் இவங்களாம் ஒரு தனித்தனி மனுஷங்க, நான் ஒரு தனி மனுஷன் அப்படின்னு சொல்லி. ஓகே, ஸோ அது முதல்ல புரிஞ்சுக்கணும். Body and soul cannot act. Body வந்து மைண்ட் இல்லாமல் ஆக்ட் பண்ண முடியாது. சோல் வந்து சுத்தமாக ஆக்டே பண்ண முடியாத அளவுக்கு மைண்ட் வந்து லாக் பண்ணி வச்சிருக்கும். ஓகே, ஸோ சோல் ஆக்ட் பண்ணணும்னா it will act through the intellect. Okay, intellect மூலியமாக பாடி பாடி ஆக்ட் பண்ணலாம். ஓகே, ஆனால் அங்கே மீடியேட்டராக மைண்ட் இருந்தே ஆகணும். ஓகே, ஸோ அதனால் மைண்டை வந்து you cannot destroy the mind. You should change the convert the mind to a positive mind from negative mind. Okay, அது மட்டும் தான் உங்களால் பண்ண முடியும். You cannot destroy the mind. Okay, so mind destroy பண்ண என்ன ஆகும்? You will you are in coma ஸ்டேஜ்னு அர்த்தம். ஓகே, கோமா ஸ்டேஜில் இருந்தால் உங்களால் வாழ்க்கைன்னு ஒன்று கிடையவே கிடையாது. சும்மா பாடி வந்துட்டு க இருக்கும், அவ்வளோதான். ஸோ நீங்கள் உயிரோட இருக்கணும், உங்களுக்கு என்ன ஒரு பாசிட்டிவாக நீங்கள் வாழ்க்கை வாழணும், இல்லை ஸ்பிரிச்சுவலாக போகணுன்னாலும் you need the mind. You cannot destroy the mind. It it should only change the negative mind into the positive mind. Okay, so அது important point. Soul talk through the intellect, mind talk through. Mind வந்து எப்படி பேசணும்னா ஆக்ஷன்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸ். அதனால தான் மை அதை வச்சு தான் மைண்ட் வந்து கம்யூனிகேட் பண்ணும். ஓகே, பட் சோல் வந்து கம்யூனிகேட் பண்ணணும்னா இன்டெலெக்ட் மூலியமாக தான் கம்யூனிகேட் பண்ணி ஆகணும். ஓகே, ஸோ நம்ம மைண்டுன்றதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, சி கோமா ஸ்டேஜில் இருக்கிறவங்கள வந்து அவங்களால எதுவுமே ஃபீல் பண்ண முடியாது, எதுவுமே பேச முடியாது. ஓகே, ஆனால் நம்மளால் பேச முடியுது, ஃபீல் பண்ண முடியுது. அப்படின்னா என்ன இங் அங்கே இல்லை இங்கே இருக்குன்னா மைண்ட். ஸோ இதுதான் மைண்டு தான் வந்து எல்லாமே பண்ணுதுன்றதை இதுலேருந்தும் நம்மளை வந்து புரிஞ்சுக்கலாம். Cannot express the soul without mind. Okay, even if you want to express the soul, you need the mind. Okay, நான் வந்து சோலாக ஒருத்தர்கிட்ட எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணணும், அவங்கள வந்து நான் சோலாக கன்சிடர் பண்ணி நான் வந்து என்னோட சோலும் அவங்க சோலும் க்ளோ ஒன்று தான் அப்படின்னு நான் நம்பணும், அதை நான் வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும்னா அதுக்கும் வந்து என்னோட மைண்ட் தேவை. மைண்ட் இல்லாமல் பண்ண முடியாது. ஸோ மைண்டை கண்ட்ரோல் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாரையும் பார்க்கும்போது மைண்டாக பார்க்கணும். கச்சமச்ச கச்சமச்சன்னு ஒருத்தர் திட்டுறான், கேவலமாக திட்டுறான்னா it's just a mind. மைண்டுன்னு என்னது? கண்ணுக்கே தெரியாத ஒரு பொருள். ஓகே, இப்போது இது பக்கத்தில் ஏதாவது ஒன்று இருக்கான் கேட்குறேன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல மைண்ட் இருக்குது தெரியுதா அப்படின்னு கேட்டால் என்னன்னு சொல்லுவீங்க? அங்கே ஒன்றுமே இல்லை, என்ன க என்ன பூச்சி காட்டுற அப்படின்னு சொல்லுவீங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு கண்ணுக்கு தெரியாத பொருள் தான் வந்து விஷயம் தான் வந்து மைண்ட். ஓகே, அது உள்ளே கிடக்கு. ஓகே, ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு மைண்ட் வந்து கண்ணப்பின்னு ஒன்று பேசுது. ஓகே, அதை வந்து you can not, you don't have to care about it. Okay, நீங்கள் அங்கே வந்து அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டிங்க. ஓகே, நீங்கள் வந்து சோலாக இருக்கணும்னா எப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. இப்போ கண்ணாபின்னான்னு ஒருத்தர் திட்டுறாங்க. ஓகே, நான் வந்து கேட்டுகிட்டே இருக்கேன், என்ன தான் திட்டுறான், அசிங்கமாக திட்டுறான். இப்போ கூட ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு. ஒருத்தன் அசிங்கமாக திட்டிட்டு போனால் எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, என்னடா நம்ம இப்படி மாறிட்டோம் அப்படின்னு சொல்லி சுத்தமாக கேர் பண்ணவே இல்லை. அதே நான் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வேணா அது திட்டினா சேஸ் பண்ணி போயிருப்பேன். ஓகே, சண்டை போடுறதுக்கு. ஸோ பேசுகிறாங்கன்னா ஜஸ்ட் அ மைண்ட். ஓகே, நான் சோல், அதுக்குள்ளேயும் சோல் இருக்குது, அது தெரியாது, அது மைண்டாக நினச்சி பேசிகிட்டு இருக்கு பைத்தியம் மாதிரி. ஓகே, பாவம், அது அது ஒரு இக்னோரண்ட். ஓகே, நம்ம அட்லீஸ்ட் நம்மளுக்காவது ஒரு அறிவு இருக்குது, நம்ம வந்து சோல்ன்றது நம்மளுக்கு தெரியுது, அது பாட்டுக்கு பேசுறது பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி நான் ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருந்தேன்னா நான் சோல். என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, மைண்டு வந்து டக்குன்னு வாய் விடுச்சு, ஏதோ ஒன்று சொல்லிட்டேன்னா I acted as a mind. அங்கே வந்து I create the karma. Okay, karma create பண்ணிட்டேன். அங்கே தான் வந்து கான்ஃப்ளிக்ட் ஸ்டார்ட் ஆகுது. அவன் தெரியாத ஆளாக இருந்தாலும் சரி தெரிஞ்ச ஆளாலும் சரி சண்டே ஆக போகுது. ஓகே, ஸோ இதை வந்து வீட்டில் வேலை செய்யுமானா செய்யாது, ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவன் வந்து தெரியாத ஆள், ஓகே, அவன் பாட்டு பேசினா கேட்காம விட்டுறோம், நம்ம போயிட்டோம்னா பிரச்சனை இல்லாமல் போயிடலாம். ஆனால் வீட்டுக்குள்ளே குடும்பத்துக்குள்ளேயே ஒரு மைண்ட் வந்து உங்களை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்குன்னு வச்சுக்கலாம். ஓகே, எவ்வளோ நாள் தான் நீங்கள் வந்து சோலு, நானும் சோலு, அதுவும் சோலு, சரி பேசுறது பேசணும்னு பண்ணவே முடியாது. சோலாக நீங்கள் இருக்கணும்னு என்ன பண்ணணும்? You have to be silence. Okay, அதுதான் மௌனமாக இருக்கிறது, மௌன விரதம். Silence is a answer. Buddha ஏன் சைலண்ட்டாகவே இருந்தார்? சைலண்ட்டாக இருந்தார்னா அவர் சோலாக இருந்தார்னு அர்த்தம். நம்ம சோலாவே இருக்கலாம். இருக்கணும்னா என்ன பண்ணும்? ஒருத்தர் க கதற கதற நம்ம பேசும்போதும் நம்ம வந்து சைலண்ட்டாக இருந்தோம்னா, ஆனால் சைலண்ட்டாக இருந்தோம்னா உள்ளே வந்து எமோஷனல் அப்படியே உள்ளே கொத்த கொத்த கொத்தன்னு கொதிச்சுட்டு இருக்கக்கூடாது. அதான் பேர் அண்டர்ஸ்டாண்டிங்கோட. If you become silent then it means you are be being a soul. Okay, and observing the other mind. Okay, ஆனால் ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கும்போது கச்சமிச்சான் டெய்லியுமே பேசிட்டே இருக்காங்க, கண்ணா பின்னான்னு பேசிட்டே இருக்காங்க அப்படின்னும் போது அந்த மைண்ட் வந்து it has some issues. Okay, சாதாரண மைண்டே இஷ்யூஸ் தான். ஓகே, அது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய இஷ்யூ இருக்கிற ஒரு மைண்ட். அதுக்கிட்ட வந்து நம்மளால் சோலாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நீ சைலண்ட்டாக இருந்தால் அங்கே எக்ஸ்ட்ராவாக வடி விழும். ஃபிசிக்கல் ஃபிசிக்கல் டாமினேஷன் வரைக்கும் வந்துடும். அதாவது அடிக்க அடிக்கிற அளவுக்கு வந்துடுவாங்க. ஓகே, மேலே கை வைக்கிற அளவுக்கு வந்துடுவாங்க. ஓகே, ஏன்னா நீ சைலண்ட்டாக இருக்க, அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணல, அந்த மூளைக்கு வந்து அந்த மைண்டுக்கு வந்து தீனி போடல நீ. ஓகே, தீனினா என்ன, நீ சண்டையை போட்டால் தானே அந்த மைண்டுக்கு தீனி கிடைக்கும். ஓகே, அந்த மாதிரி தான் எல்லா மைண்டுமே இருக்கும் முக்கால்வாசி. அது இந்த மாதிரி அஃபெக்டடான சைக்கலாஜிக்கலாக அஃபெக்டடான மைண்டுக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க கத்துனாங்கன்னா நீ திரும்பி கத்தணும், அப்போ தான் அந்த மைண்டு வந்து ஹாப்பியாக இருக்கும். அப்போ தான் அதுக்கு ஒரு ஏதோ ஒன்று கிடைச்ச மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இல்லை நீ கத்தலை, நீ வந்து சோல், நம்ம சோல் தான், நீ பாட்டு பேசுப்பா அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம் அப்படின்னா பார்த்துட்டே இருக்கோம்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கூட தாங்காது. அது வந்து பாத்திரத்தை தூக்கி அடிச்சிடும், இல்லை ஏதாவது தூக்கி அடிக்கும், இல்லைன்னா பெரிய பிரச்சனை பண்ணும், கத்தும், ஹியூமிலியேட் பண்ணும், எல்லாமே பண்ணும். ஓகே, இது வந்து மைண்ட், அந்த மைண்டு பண்ணுது. அந்த மைண்ட் ஆனால் பாவம் தான் அது, அந்த சோல் பாவம், அதுக்குள்ள அதை சுமந்துட்டு இருக்க பாடியும் பாவம். ஆனால் அந்த மைண்ட் மைண்ட் வந்து பாவம் கிடையாது. அதுவாக கேதர் பண்ணிக்கிட்ட மெமரிஸ், அதுவாக கேதர் பண்ணிக்கிட்ட எமோஷன்ஸ், அதை திரும்பி திரும்பி சேர்த்துக்கிட்டே இருக்கிறது, புரிஞ்சிக்காமல், நம்ம யாரை புரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணாமல் திரும்பி திரும்பி அதையே டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. நான் மைண்ட், நான் இப்படி தான் அதே சொல்லிக்க அது மைண்டுன்னு, ஏன்னா அந்தளவுக்கு நாலேஜ் இல்லையே. நான் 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 சொல்லும்போது அது மைண்டு தான். ஓகே, நான் இப்படி, நான் நான் சொல்கிற மாதிரி தான் அவங்க இருக்கணும். ஓகே, நான் நினச்சது தான் நடக்கணும் அங்கே. ஓகே, நான் கத்தி நான் சண்டை போட்டேன்னா அவங்க அடங்கி போகணும். இதெல்லாம் வந்து இந்த மைண்ட் சொல்லும் சொல்லும். ஓகே, ஸோ அந்த மைண்டுக்கிட்ட நம்மளால் ஓரளவுக்கு தான் பண் ஃபைட் பண்ண முடியும். ஐ மீன் சைலண்ட்டாக இருக்க முடியும். இல்லைன்னா அதுக்கப்புறமா நம்ம மைண்டாக தான் ரெஸ்பாண்ட் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ மைண்டாக நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணும்போது என்ன ஆகும், கான்ஃப்ளிக்ட் ஸ்டார்ட் ஆகிடும். அதனால தான் உங்கள் மைண்ட் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கணும், காமாக இருக்கணும், அதை ரிலாக்ஸேஷனாக இருக்கணும்னா இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், யாரோ ஏதோ ஒரு மைண்ட் அந்த மாதிரி இருக்குன்னா ஓகே, அது மைண்டு தான். அது பாடி, எந்த பாடி வச்சிருக்குன்றது முக்கியம் இல்லை. அந்த மைண்ட் எப்படி ஆக்ட் பண்ணுதுன்றதை பொறுத்து அந்த மைண்டை கிட்டேருந்து நீங்கள் தள்ளி போயிடுங்க. ஃபிசிக்கலாக தான் நீங்கள் தள்ளி போக முடியும். ஓகே, மைண்டை தூக்கி தள்ளி வச்சிட முடியாது. Okay, so you have to move physically away from that mind and body. Okay, because that body is holding that mind. Okay, அதனால் ஓகே, ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ எல்லாருமே ரோட்டில் வந்து ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட்டில் போகும்போது யாராவது ஒருத்தர் கோவப்படுத்துகிறாங்க, ஏதாவது பேசுனாங்கன்னா இது ரொம்ப ஆனால் ரொம்ப ப்ராக்டிஸ் வேணும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சோலுன்றதை ரொம்ப ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் மைண்ட் இல்லைன்றதை மைண்டு பேசும்போதெல்லாம் அதை தனியாக வச்சு கேட்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தரும் பேசும்போது ஒரு சும்மா பேசலைனாலும் நான் கூட மால்லாம் போனேன்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போகிறாங்கன்னா ரெண்டு பேரையும் பார்ப்பேன். அவங்க மாமியார் யார் போனாலும் சரி, அவங்க அவங்களோட மைண்ட்லாம் என்ன பேசிகிட்டு இருக்கு உள்ளுக்குள்ளே, ஓகே, என்னெல்லாம் திங்க் பண்ணுது, ஏன் புருஷன் வந்து உம்முன்னு போகிறான், ஏன் பொண்டாட்டி சிரிச்சா மாதிரி நடிச்சிட்டு போகிறா, ஓகே, ஏன் மாமியார் மூஞ்சி உம்முன்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் போகிறாங்கன்னா ஓகே, அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன, எதுக்காக அவ கூட இருக்கான், எதுக்காக இவ கூட இருக்கா, எவ்வளோ நாளைக்கு இது தாங்கும், இது மாதிரிலாம் நானே வந்து பார்த்துட்டே இருப்பேன், அப்சர்வ் பண்ணிட்டு. ஓகே, அப்சர்வ் பண்ணுறதுன்னா இது மற்றவங்க விஷயத்தில் மூக்கு நுழைக்கிறது இல்லை. மைண்டை வந்து I want to study the minds, okay, including mind also others, because சோலாக பார்க்கும்போது எல்லாருமே ஒன்று தான். ஓகே, மைண்ட் பார்க்கும்போது தனித்தனியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்கும் மைண்ட்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருக்கும் ஒரே ஒரே மாதிரி எமோஷன்ஸாக இருக்கும்போது கொஞ்சம் எதெல்லாம் அதிகமாக இருக்கும் எமோஷன்ஸ், ஒரு சிலருக்கு சில எமோஷன்ஸ் அதிகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு சில எமோஷன்ஸ் கம்மியாக இருக்கும். ஸோ ஏன் இதெல்லாம் நடக்குது, ஏன் இத்தனை பெரிய க்ரியேஷன்ஸில் வந்து ஏன் இந்த மாதிரி காமெடியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு அப்படின்றத நான் பா பார்த்துட்ருப்பேன். ஸோ அந்த மாதிரி you start looking at everyone and but still you should love everyone as a soul, but you cannot love everyone as a mind. Okay, as a mind you cannot love. Okay, also நீங்கள் மைண்டாக கூட ட்ரை பண்ணலாம் எல்லாரையும் லவ் பண்ண, பட் அப்புறம் நீங்களும் மைண்டாகவே இருந்துருவீங்க. Okay, you should act as a soul, you should think as you are a soul, and you should also think as others as a soul. You should see others as as the soul. அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, வாயை எப்போ திறக்க ஆரம்பிச்சிட்டாங்களோ அங்கே மைண்ட் ஆரம்பிச்சிடுது. ஓகே, மைண்ட் வேலையே ஆரம்பிச்சிடுது. Okay, so you can only see the mind that time, you can only act to them, respond to them as a mind. You cannot respond to them as a soul. Okay, கொஞ்ச நேரம் தான் பேச முடியும் நம்ம சோலாக. அவங்க வந்து நம்ம எப்படியாவது மைண்டை தூக்கி வெளியே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க கொஞ்ச நேரத்துலேயே. ஓகே, என்னடா பேச பேச சும்மா இருக்க அப்படின்னு. ஓகே, ஸோ அதனால் சால் ஆக்சுவலி ஃபன். நம்ம அதை ஃபன்னாக பார்க்க ஆரம்பிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். சரி, இவ்வளோ நான் பேசுகிறேன், நிறைய அண்டர்ஸ்டாண்ட் பண்ணனாலும் I am trying my best. Okay, compare பண்ண முன்னாடி கம்பேர் பண்ண போனால் இப்போ I'm very very in better place. Okay, soon I will be in more better place. Okay, I want everyone to have this expe experience. Okay, so மைண்டுனா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டிங்கனாலே மைண்டை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணலாம். ஆனால் கண்ட்ரோல் பண்ணுறத விட எப் ஆ ஒரு முக்கியமான விஷயம். ஓகே, முதல்ல மைண்டை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், எப்படி அதை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடாது ஆக்சுவலாக மைண்டை. ஓகே, நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு ஒரு பா பாட்டில் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஓகே, ஏதோ ஒரு டப்பா இருக்குது, ஒரு டப்பா இருக்குது. ஓகே, இருங்க, எக்ஸாம்பிள் காமிச்சா தான் எதுவுமே புரியும். ஓகே, இது உள்ள இதுதான் மைண்ட், இதுக்குள்ளே இருக்க ஸ்பேஸ் தான் மைண்டுன்னு வச்சுக்கலாம். ஓகே, எல்லாமே மெமரிஸ் தான். ஓகே, இப்போ நான் வந்து இதெல்லாம் குப்பையெல்லாம் போடுறேன். கோவம், ஓகே, பொறாமை, ஓகே, கெட்டெண்ணம், ஓகேயா, திமிரு பேச்சு, நான் அகங்காரம், இதெல்லாம் போட்டு ஃபில் பண்ணிட்டேன். ஓகே, இதெல்லாம் நெகட்டிவ் ஃபுல்லாக ஃபில் ஆயிடுச்சு. இது இதுலேருந்து எதை எடுத்தாலும் நெகட்டிவ் மட்டும்தான் வரும். ஓகே, கரெக்டாக? ஸோ இப்போ நான் வந்து பாசிட்டிவான ஒரு விஷயத்த போட்டு பார்க்குறேன். ஓகே, இதுதான் கடவுள்னு வச்சுக்கலாம். பாசிட்டிவான விஷயம் கடவுளை தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஓகே, நீ எவ்வளோ வேணால் பாசிட்டிவாக நான் பேசுகிறேன், நீ பாசிட்டிவாக இவ்வளோ பிஸ்னஸில் இவ்வளோ ப்ராஃபிட் பண்ணலாம், பாசிட்டிவாக நீ ரிலேஷன்ஷிப்பை இது கேதர் பண்ணலாம், பாசிட்டிவாக நீ வந்து எல்லார்கிட்டையும் பேசலாம். அதெல்லாம் பாசிட்டிவே கிடையாது. Okay, that's just Maya. Okay, இதெல்லாம் சும்மா வேர்ல்ட்லி லைஃப்பில் பூச்சி காட்டுறதுக்கு தான் யூஸ் ஆகும். ஓகே, மற்றபடி பாசிட்டிவ்னு ஒரே ஒரு விஷயம் இருக்குன்னா அது காட் மட்டும்தான். அந்த God, thinking of God, thoughts of God, அதை தான் நம்ம இதுக்குள்ளே, ஐயோ பாருங்கள் மைண்ட் எவ்வளோ ஹெவி ஆயிடுச்சு. ஸோ அதுக்குள்ளே இதுக்குள்ளே நான் பாசிட்டிவ் தாட்னா கடவுளோட தாட்டு தான் போடணும். ஓகே, இது போடுறேன், இடம் இல்லை, ஏன்னா ஆல்ரெடி குப்பை இருக்குது. ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ணணும், நுழைக்கணும். கடவுளை நுழைச்சி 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 இதெல்லாம் தூக்கி கடவுளை கடவுளை யூஸ் பண்ணி தூக்கி கடாசுறோம் வெளியில். ஓகே, கோபம் போயிடுச்சு, ஓகே, பொறாமை போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. கடவுள் ஃபுல்லாக இப்போது கடவுள் மட்டும்தான் இதில் இருக்கணும். ஓகே, அந்த மாதிரி தான் நம்மளால் பாசிட்டிவ் தாட்டை வச்சு நெகட்டிவ் தாட்டை கம்மி பண்ணலாம். ஓகே, ஆனால் நெகட்டிவ் தாட்டை வச்சுக்கிட்டே பாசிட்டிவ் தாட்டை உள்ளே போடணும்னு நினச்சோன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு தான் ஏன் மாங்ஸ் மாங்ஸ்லாம் மாங்ஸாக ஆகுறாங்க நிறைய பேர், ஏன் சன்னியாசி போகிறாங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா பேச்சுக்கு வேணால் நம்ம சொல்லலாம், இங்கே நிறைய சாமியாருங்க நம்ம ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ்லாம் சொல்லுவாங்க, நீ குடும்பத்திலேயே இருந்து நீ இதெல்லாம் பண்ணலாம், நீ குடும்பத்திலேயே இருந்து ஞானியாக இருக்கலாம், ஞானியாக இருக்கலாம், ஆனால் யோகி ஆக முடியாது. ஓகே, யோகினா அதுதான் மைண்ட் இல்லாமல் சோலாக வாழறவங்க தான். ஓகே, ஏன்னா நான் இதை எடுப்பேன், எடுத்தோடனே பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, எதுக்கு வீட்டில் இருக்கிறவங்க, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, மெயினாக எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது தூக்கி வந்து டக்குன்னு போட்டுருவாங்க மைண்டில். ஓகே, மைண்ட் ஃபுல்லாக திருப்பியும் திருப்பி நான் இந்த கார்டை வச்சு எல்லாத்தையும் எடுக்கணும், திருப்பி கோயில் கோயிலாக போகணும், அதை பற்றி திங்க் பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும், பூஜா பண்ணணும், அதை பண்ணணும். அது பண்ணிகிட்டே இருக்கும்போது டக்கு டக்குன்னு போட்டுகிட்டே இருப்பாங்க குப்பையெல்லாம். ஓகே, நம்மளை நோண்டி நோண்டி சாவடிச்சிருவாங்க, நோண்டி எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஓகே, ஸோ அதுக்கு தான் வந்து டிட்டாச்மெண்ட்னு ஒரு கான்செப்டே இருக்குது. Okay, so be detached with everyone in everything from everything. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, அது டிட்டாச் பண்ணாதான் கடவுளை வந்து நம்ம உள்ளே அட்டாச் பண்ண முடியும். ஓகே, கடவுளோட அட்டாச் பண்ணணும்னா you have to detach from the world, but still you can enjoy everything from the world. Okay, that's none not a problem. Okay, ஆனால் போகாமல் இங்கே இருந்து நான் எல்லாத்தையும் பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். Okay, but I that's what I want to try. Okay, எவ்வளோ நேரம் எவ்வளோ நாள் போகுதுன்னு நானும் பார்க்க போகிறேன். ஓகே, என்னால் எவ்வளோ நாள் சமாளிக்க முடியுது இந்த வேர்ல்ட்லி லைஃப்பில், அந்த நோண்டுறவங்கெல்லாம் கூடயே வச்சுக்கிட்டே எவ்வளோ நாள் வாழ முடியுது. ஓகே, பாசிட்டிவாக ஐ மீன் காடோட ஓகே சோலாக வாழ முடியுதுன்னு பார்க்க போகிறேன். இன்கேஸ் முடியலைன்னா I have to take a call. Okay, அதுதான் பண்ண போகிறேன். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒன்றும் பண்ண தேவையில்லை, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. Okay, try to live as soul, see everyone as soul, also observe everyone as everyone's mind, including yours. Okay, so it's very interesting ஆக்சுவலாக பண்ணுறதுக்கு. ஓகே, சாரி, இதுக்கு மேலே பேச விரும்பல, இருபத்தி நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.